Hello friends, welcome to my channel Forever You episode 15. Episode 15க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் வசந்தாக்கு பர்த்டே. ஸோ எல்லோரும் விஷ் பண்ணிடுங்க. நானும் அவங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறேன். அவங்க என்கிட்ட நேற்று கேட்டே இருந்தாங்க. பட் இன்றைக்கி வீடியோ போட லேட் ஆயிடுச்சு. அதனால தான் மார்னிங் விஷ் பண்ண முடியல. ஸோ ஹாப்பி பர்த்டே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் வசந்தா. இப்போ நம்ம எபிசோட் 15க்குள்ளே போகலாமா? நார்த்துக்கிட்ட ஜோஹன் எனக்கு ஒரு வீடியோ அனுப்புன்னு சொல்லியிருப்பான்ல, அந்த வீடியோக்கு தான் அவன் பேசிகிட்டு இருக்கான். நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், சீக்கிரமாக வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரியாக்ஷன்லாம் காட்டுறான். பட் ரொம்ப எமோஷ்னலாக இருக்கனால அவனால் அதுக்கப்புறம் எதுவும் பேசவே முடியல. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி கொஞ்சம் அப்செட்டாக இருக்க மாதிரி இருக்குது. டக்குன்னு வீடியோவை ஸ்டாப் பண்ணிட்டான். ஏண்டா அவ்வளோதான் பேசுனியான்னு டைகர் கேட்குறான். 20 செகண்ட்ஸ் தாண்டா வந்திருக்கு, இவ்வளோதான் பேசியிருக்க, 2000 பாத்து தான் வரும் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, திடீர்னு பார்த்தா 7000 பாத் கிட்ட வந்திருக்கு. அதை பார்த்தோன்னே செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. டேய் இங்கே பாருடா, நான் எதிர்பார்க்கவே இல்லைடா, எவ்வளோ பணம் அனுப்பியிருக்காங்கன்னு பாரு அப்படின்னு சொல்ல, வாவ் சூப்பர்டா, நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு செகண்டுக்கும் 100 பாத் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர் இல்லை, $100 நினைக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி, பரவாயில்லடா பணக்காரன் ஆகிட்டேன், இப்போ தான் ஹாப்பியாக இருக்குது. சரி எங்களுக்கெல்லாம் சாப்பாடு நீ தான் வாங்கி தரணும் ஓகேவான்னு ரெண்டு பேரும் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த சீனை கட் பண்ண அடுத்து இங்கே ரூமில் தான் காட்டுறாங்க. ரூமில் நார்த்து உட்காந்துருக்கான். பட் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். மொபைலையே பார்த்துட்ருக்கான். அவன் ரொம்ப மிஸ் பண்ணுவான் போல் ஜோஹனை. ஃபீல் பண்ணிட்டே அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கான். அந்த பக்கம் உட்காந்து இவனை பார்க்கும்போது டெருக்கே ஒரு மாதிரி இருக்குது. இவன் ஏன்டா இப்படி இருக்கான்னு பக்கத்தில் வந்து, டே என்னாச்சுடா, ஏன் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, எக்ஸாம் ரிசல்ட் வந்திருக்குடா, ஃபிசிக்ஸ் எக்ஸாம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்டா என்னாச்சு, நீ ஸ்கூலை பற்றிலாம் கவலைப்படுறியா அப்படிங்கிற மாதிரி டெரு கேட்க, எனக்கு அந்த சப்ஜெக்டை டியூட்டர் பண்ணது ஜோ, ஸோ ரொம்ப பிஸியாக இருந்தாங்க, அப்போ எனக்காக சொல்லி கொடுத்தாங்களா, அதான் கொஞ்சம் கவலையாக இருக்குன்னு சொல்ல, விடுறா விடுறா பார்த்துக்கலாம், அதனால என்ன உன்னோட பெஸ்ட்டை நீ கொடுத்துருக்க, இதுக்கே ஃபீல் பண்ணிட்டு இருக்க, விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சரி ஓகே, அவர் பாஸ்டன்லேருந்து எப்போ வராங்க? இன்னும் 4 டேஸ் ஆச்சு போயே, வர்றதுக்கு இன்னும் 2 வாரம் ஆகும்டா, நீ ரொம்ப மிஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கேக்க, பேசாமல் இருடா, என்னை டீஸ் பண்ணிட்டே இருக்காத, ஏய் சீரியஸாக கேட்குறேன்டா, உனக்கு என்ன உன் மனசு சொல்லுது, சொல்லுடா சொல்லுடான்னு சொல்லி கேட்க, பிகில் பாஸ்டன் போனால் நீ எப்படி ஃபீல் பண்ணுவ அந்த மாதிரி தானே சொல்ல, சரி சரி விடு விடு, ரொம்ப நாளாக ஆகாது, சீக்கிரம் வந்துடுவாங்க, 2 வாரம் தானே வெயிட் பண்ணுன்னு சொல்ல, இருந்தாலும் நார்த்துக்கு கஷ்டமாக இருக்குது, இந்த டைம் வேகமாக போனால் நல்லா இருக்கும்லங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கான். அதுக்கப்புறம் கிளாஸில் போய் உட்காந்தாலும் அவனால் சுத்தமாக கவனிக்கவே முடியல. டே என்னடா பண்ணுற, இந்தாடா பேப்பருங்கிற மாதிரி டைகர் அவனுக்கு பேப்பரை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிகிட்டே இருக்கான். இருந்தாலும் அவனால் சுத்தமாக எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. ஜோஹன் நினப்பாவே இருக்குது, ரொம்ப மிஸ் பண்ணுவான் போல் பையன், ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனாலும் டோமுக்கு போனாலும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே உட்காந்துருக்கான். இவன் ஃபீல் பண்ணுறது எல்லாமே டெருக்கும் புரியுது. டெர்ரு மொபைல் ரொம்ப பிஸியாக இருந்தாலும் ஜோஹனை நினச்சிட்டே அப்படியே நார்த் ஏதோ திங்க் பண்ணிட்டு அமைதியாக உட்காந்துருக்கான். அவன் முகத்தில் சிரிப்பு கூட எதுவும் இல்லை, சைலண்ட்டாக உட்காந்துருக்கான். அதை பார்க்கும்போது டெருக்கு அவன் அப்செட்டாக இருக்காங்கிறது புரியுது. என்ன அவன் என்கிட்ட எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்கிற மாதிரி எட்டி எட்டி அவனை பார்த்துட்டே இருக்கான்.
பட் அப்பயும் எதுவுமே பேசலை. யோசிச்சுக்கிட்டே திங்க் பண்ணிட்டு மொபைலை கையில் வச்சுட்டு அமைதியாக இருக்க, நான் தூங்க போகிறேன், லைட் ஆஃப் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி டேரி கேட்க, ம் அப்படின்னு மட்டும் நார்த்து சொல்கிறான். உனக்கு ஓகே தானே, ஏன்டா ஒரு மாதிரி ஓவராக திங்க் பண்ணுற, ஸ்மைல் பண்ணுடா அப்படின்னு சொல்ல லைட்டாக ஸ்மைல் பண்ணுறான். அது பிடிச்சும் பிடிக்காமே ஸ்மைல் பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரி. சரி குட் நைட், நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டேன். அவன் அமைதியாக இருக்க லைட் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே டெர்ரு போய் படுத்துட்டான். பட் அவன் படுத்தாலும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அப்படியே யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான் நார்த். நீயும் சீக்கிரம் தூங்குன்னு அவன் சொல்ல, ம் தூங்குறேன் அப்படின்னு சொல்கிறான். பட் நம்ம சாருக்கு தூக்கம்லாம் வரல. மொபைலை கையில் வைக்கிறது, ஜோஹன் கிட்டேருந்து ஏதாவது ஒரு மெசேஜ் வராதா, கால் வராதா அப்படிங்கிற மாதிரி அந்த மொபைலையே பார்த்துட்டு அமைதியாக இருக்கான். அவன் ஃபுல்லாக அப்செட்டாகவே சுற்றிட்டு இருக்கான். அடுத்த நாள் காலேஜுக்கு போயாச்சு. யூனிவர்சிட்டியில் கியர் ஈவெண்ட் வருது போல். நிறைய ஸ்டால்ஸ்லாம் போடுறனால இவங்க ஃபஸ்ட் இயர் வந்து அந்த ஜூஸ்லாம் வைக்கிற மாதிரி ஸ்டால்ஸு, அதுவும் ஹெல்த்தியான ஜூஸ்க்கான அந்த ஸ்டால் மாதிரி போட்டிருக்காங்க. எல்லாரும் பிஸியாக ஒர்க் பண்ணாலும் நார்த்து ஜோஹனை ரொம்ப மிஸ் பண்ணனால மொபைலை பார்த்துட்டு ஃபீல் பண்ணுறான். நாவெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டுருக்கான். ஏன்டா இந்த மாதிரி டாக் மாதிரி உட்காந்துருக்க, சேட் பப்பியாட்டம் இருக்கடா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு அவன் எதுவுமே பேசல. நீ ரொம்ப அவரை மிஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் அப்படிங்கிற மாதிரி தலையை மட்டும் ஆட்டிட்டு அமைதியாக இருக்கான். எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, நான் மெசேஜ் பண்ணேன், ஜோஹன் எனக்கு ரிப்ளை பண்ணவே இல்லை, நீ ஏன்டா இவ்வளோ கவலையாக இருக்க, பேசாமல் ஃபோன் பண்ணி பேசு. நான் டிஸ்டர்ப் பண்ணலாம் விரும்பல, நான் பேச மாட்டேன்னு சொல்ல, ஏண்டா இப்படியும் சொல்கிற அப்படியும் சொல்கிற, என்னதாண்டா உன் ப்ராப்ளம், நாங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும்னா சொல்லு பண்ணுவோம், இல்லை நீ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே இரு, கியர் ஈவெண்ட் வருது, நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு பார்த்தா கடைசியில் நீ என்னென்னா இப்படி உம்முன்னு உட்காந்துருக்க, பாய் ஃப்ரெண்ட்ஸு லவ்வர்ஸ்லாம் ஜாலியாக இருக்க போகிற டைம்டா, ஏன்டா நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்ல நார்த்துக்கு கவலையாக இருக்குது. போடா, எனக்கு இன்னும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரும் இல்லை. ஏய் என்னடா சொல்கிற, இன்னும் நீங்கள் ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்ட்ஸ் ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் ஏன் இன்னும் உன்கிட்ட அவங்க கேட்கவே இல்லையா அப்படின்னு சொல்ல, ம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறான். அச்சோ என் ஃப்ரெண்டு ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்கான்னு நினைக்கிறேன், அவன் கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணும், என்ன மாதிரி டாக்டர், டாக்டர் ஜோஹன் தானே அப்படிங்கிற மாதிரி கியோ சொல்கிறான். எல்லாரும் பேசினாலும் அவனுக்கு ஒரு மாதிரி அதில் ஃபன்னியாகவே இல்லை, கஷ்டமாக இருக்குது. நான் போகிறேன்னு சொல்கிறான். எங்கடா போகிறேன்னு நான் கேட்க, நான் ஒரு மாதிரி இருக்குது போயிட்டு வரேன். டேய் எங்கே போகிற சொல்லிட்டு போ, நான் டெரை பார்க்க போகிறேன்னு போக, டேய் பாவி ஹெல்ப் பண்ண வாடா அப்படின்னு சொல்ல அவன் வர மாதிரி தெரியல, அவன் பாட்டுக்கு போயிட்டான். அங்கே ஹில், டோன்ஃபா அப்புறம் டெர் மூணு பேரும் உட்காந்துருக்காங்க. கரெக்டாக அங்கே நார்த் வரான். ம் ஹாய் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் மட்டும் வத்திகா அப்படின்னு சொல்ல, டே எனக்கு சொல்ல மாட்டியா, உனக்கெல்லாம் சொல்ல முடியாது உட்கார் அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, ஜோஹனோட ரிப்போர்ட்டும் நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லி ஹில் சொல்ல, பி ஹில் என்ன எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, நீங்கள் ஜோஹன் கிட்டே பேசுனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் இன்னும் பேசலை, ஏன் கேட்குற, அது வந்து நீ ரொம்ப மிஸ் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் ஆமான்னு மட்டும் லைட்டாக ஸ்மைல் பண்ணுறான். சரி கால் பண்ணி பேசு அப்படின்னு சொல்லி ஹில் சொல்ல, இல்லை எனக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ண விருப்பம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் வேணான்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். நீங்கள் வேணால் ஃபோன் பண்ணி பேசுங்களே, ஒரு வேளை அவன் பிஸியாக இருந்தால் ஃபோன் எடுக்க மாட்டான், என்ன பண்ணுறான்னு தெரியல, டேய் பேசுடா நீயே அப்படிங்கிற மாதிரி டெரு சொல்கிறான். இல்லைடா அப்படிங்கிற மாதிரி அமைதியாகவே நார்த்திருக்க, சரி நானே ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி வேகமாக ஹில் ஃபோன் பண்ண, சீக்கு வந்த சிக்கன் மாதிரி இருக்கப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து டெரு ஓட்டிகிட்டே இருக்க. ஃபோன் அட்டன் பண்ணிட்டு என்னடா வேணும், என்ன பண்ணிட்டு இருக்க, செத்துட்டியா இல்லை உயிரோடு இருக்கியான்னு பார்க்கலாம் தான் கூப்பிட்டேன், உனக்கு என்ன பிரச்சனை? டேய் உன்னை நினச்சி கவலையாக இருக்குடா அதான்டா பேசுகிறேன்னு ஹில்லு சொல்கிறான். நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன்னு ஜோஹன் சொல்கிறான். ஓ அப்படியாங்கிற மாதிரி லவுட் ஸ்பீக்கரில் தான் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. சரி அவன் எப்படி இருக்கான், நல்லா இருக்கானா அப்படிங்கிற மாதிரி நார்த்தை பற்றி கேட்க நார்த்து முகத்தில் அவ்வளோ ஒரு ப்ளஷி மூமெண்ட்டு. சார் அப்படி ஸ்மைலி ஃபேஸில் அமைதியாக இருக்க, அவன் நல்லா இருக்கான், ஏன் நீ அவனை நினச்சி கவலைப்பட்டா கால் பண்ணி பேச வேண்டியதானே? நான் ஃபோன் பண்ண மாட்டேன். ஏண்டா? நான் அவன்கிட்ட பேசினா என்னால் சத்தியமாக இங்கே இருக்க முடியாது, நான் இங்கேருந்து அங்கே வந்துடுவேன், வாய்ஸை கூட கேட்டால் என்னால் தாங்க முடியாது, நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறான். இதெல்லாம் கேட்கும்போது நார்த்துக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. சார் அப்படியே சிரிச்சுட்டே கேட்டுட்ருக்க அவனை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி ஹில்லு சொல்கிறான். எவ்வளோ மிஸ் பண்ணுறான்னு சொல்லுன்னு சொல்ல, டே இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இல்லைங்கிற மாதிரி டோன் பாக் அப்படியே காமெடி பண்ணிகிட்டு இருக்க. ஹில்லுக்கு இதுக்கு மேலே அது எப்படி பதில் சொல்கிறதுன்னு புரியல. நார்த்து ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டே இருக்க. டெருக்கு ஐயோ ஏண்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி எக்ஸாமை நினச்சி அவனை கவலைப்பட வேணான்னு சொல்லு, நான் இருக்கேன், அவன் நல்லபடியாக எழுதியிருப்பான் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி ஓகே கண்டிப்பாக அவன்கிட்ட நான் சொல்கிறேன், ஒர்க்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் வா. சரி ஓகே ஏதாவது வேணும்னா கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஜோன் ஃபோனை கட் பண்ண, நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல ஒன்றும் இல்லை அவன் சீக்கிரம் வந்துடுவான், நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறங்கிற மாதிரி டோன்ஃபா சொல்ல இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குன்னு நார்த்து சொல்கிறான். ஒரு நிமிஷம் சரி நான் மறந்துட்டேன், அவன் வந்ததுக்கப்புறம் இந்த மார்க் லிஸ்ட் அவன்கிட்ட கொடுத்துறியான்னு டோன்ஃபா கொடுக்குறான். என்னது மிட்டமோட ஸ்கோர் அப்படின்னு சொல்ல, அப்படியா நான் ஓப்பன் பண்ணலாமா? பண்ணு பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி டோன்ஃபா சொல்கிறான். சரி ஓகே நார்த் ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அதில் மேலே இருக்கிற ஒரு சப்ஜெக்டில் மட்டும் ரெட் கலரில் ஒரு சின்ன கோடு மாதிரி போட்டிருக்கு. மற்ற எல்லாத்துலேயும் நல்ல மார்க் வாங்கியிருக்கா, எல்லாமே பாஸு. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆமாம் இது எதுக்கு இந்த ரெட் கலர் மார்க் போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுவா அது அவன் ஃபெயிலு அதுதான் அப்படி போட்டிருக்குன்னு சொல்ல, என்னது ஃபெயிலா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது, இங்கிலீஷ்லையா ஃபெயிலு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு டோன்ஃபா ஆமாம் அவன் இங்கிலீஷில் தான் ஃபெயிலு, ஏன்னா அவன் அந்த கிளாஸ் மட்டும் அட்டன் பண்ணவே மாட்டான், அவனுக்கு கிராமர்னாவே பிடிக்காது, இங்கிலீஷ் அவனுக்கு பிடிக்கும் ஆனால் கிராமர்னால் சுத்தமாக பிடிக்காது, அதனால தான் அவன் ஃபெயில் ஆகிட்டான் அப்படின்னு சொல்ல, அப்படியா ஆமாம் ஆமாம், ஆனால் ஒன்று அவனோட கிரேடு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும், டிஐசின்னு ஒரு கிளாஸ் இருக்குது, அதில் அவன் 900 எடுப்பான்னு சொல்ல, அப்படியா அவ்வளோ மார்க் வாங்குவாரா, பரவாயில்லையே, நான் 3 டைம் கால் பண்ணேன் பிக்கப் பண்ணவே இல்லை, அப்போவே நினச்சேன்னு சொல்ல இவங்க ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி ஸ்கோரை பற்றி சொல்ல அவன் வேறு ஏதோ நினச்சி பேசிகிட்டு இருக்கான். அதாவது உடனே டெரு சொல்கிறான், டே அவங்க என்ன சொல்கிறாங்க நீ என்ன பேசுகிற அப்படின்னு சொல்ல, அதாவது தாயில் டோயிக் அப்படின்னா வந்து கால் பண்ணுறதுன்னு அர்த்தம் போல். ஐயோ அப்படியா நான் தெரியாமல் ஏதோ சொல்லிட்டேன்டா அப்படின்னு சொல்ல, லூஸ் மாதிரி பேசாதடான்னு சொல்ல, வலிக்குதுடா ஏன்டா அடிச்ச அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கான் நார்த்து. சரி சரி ஓகே எல்லாரும் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் அவங்கள பார்த்து சிரிச்சுட்டே அப்படியே உட்காந்துருக்காங்க. சரி ஓகே ஓகே விடு விடு இதை பற்றிலாம் பேசாதன்னு சொல்ல, சரி ஓகே எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்பணும் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அவன் அங்கே போயிட்டு அந்த பூத் போட்டிருக்காங்களா அந்த இடத்துல நார்த் அமைதியாக உட்காந்துருக்க, டே ஏன்டா இப்படி அமைதியாக இருக்க, உன் பிரச்சனை என்னடா, எனக்கு கை வலிக்குதுடா, இது புழிஞ்சு புழிஞ்சுன்னு சொல்ல, எவன்டா இந்த டிசிஷன் எடுத்தது ஹெல்த்தியாக ட்ரிங்க் கொடுக்கணும்னு அப்படின்னு நாவு அங்கே கத்த கியோ சொல்கிறான், நான் தாண்டா சொன்னேன் என்ன மாதிரி எல்லாருமே இப்போ ஹெல்த் கான்சியஸாக இருக்கணும் அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, எருமை மாடு இங்கே வந்து இதெல்லாம் பண்ணி பாரு தெரியும், பேப்பரை வச்சுட்டு ஜாலியாக நீ உட்காந்துருக்க, எங்களால் இந்த ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ண முடியலடான்னு சொல்லி இளநியை கட் பண்ண முடியாமல் நாவு செம்ம டென்ஷனாக கத்திட்டு இருக்கான். எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, ஹெல்தி ஜூஸ் குடித்தா தப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல லெமனை வச்சுட்டு அப்படியே நார்த்தங்க உட்காந்துருக்கான். அடுத்து நம்ம டைகர் பையன் எல்லாருக்கும் லஞ்ச் வாங்கிட்டு வரான். வந்தோடனே எல்லாருக்கும் லஞ்சு கொடுக்க இந்த அப்படின்னு நாவு கையில் ஒரு பார்சல் கொடுத்துட்டு, ஏய் எல்லாருக்கும் இங்கே இருக்குது எல்லாருமே எடுத்துக்கோங்க ஓகே அப்படின்னு சொல்லி அங்கே வைக்க, அப்புறம் எல்லோரும் அந்த லஞ்ச் எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நாவு பக்கத்துலேயே கரெக்டாக டைகரை வந்து உட்கார, அவன் பக்கத்தில் அப்படியே அங்கே வந்து ஃபீல் பண்ணிட்டு நம்ம நார்த்து பையன் உட்காரான். கொடுத்த சாப்பாடை சாப்பிட கூட பிடிக்கல, அவன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குது. இதை பார்க்கும்போது டைகருக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு அந்த லஞ்ச் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். ஏன்டா உன் மைண்ட் ஆப்சண்ட்டாக இருக்குது, என்னடா பிரச்சனை, ரொம்ப மிஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி டைகர் கேட்க, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். வா சூப்பர்டா, உண்மையை ஒத்துக்கிட்ட பார்த்தியா அப்படின்னு சொல்ல, உனக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணுமா அவர் எப்படி இருக்காங்கன்னு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வந்து எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குடா, நான் உங்களை மிஸ் பண்ணுறேன் அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, பேசணும் போல் ஆசையாக இருக்குது ஆனால் பேச முடியல, எனக்கு அவங்க ஃபேஸை பார்க்கணும் போல் இருக்குது ஆனால் ஃபேஸை பார்க்க முடியலன்னு சொல்லி இவன் பாட்டுக்கு புலம்பிகிட்டு இருக்கான். சொல்லு, உன் மனசில் இருக்க எல்லாத்தையும் சொல்லுங்கிற மாதிரி டயர் அவன்கிட்ட கேட்டுகிட்டே இருக்க, 3 நேரம் சாப்பிட்டாங்களா இல்லை வெறும் காஃபி மட்டும்தான் குடிக்கிறாங்களா, அதெல்லாம் நினைக்கும் போது கவலையாக இருக்குது, ஒர்க் லோடு எப்படி இருக்கும்னு தெரியல, ரொம்ப கவலையாக இருக்குடா நினச்சா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். எனக்கு அவங்க கூட இருக்கணும் போல் இருக்குன்னு சொல்ல, ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறியா நீ அப்படின்னு சொல்லி டைகர் கேட்க, ஆமாடா ஏன்டா திரும்ப திரும்ப கேட்டே இருக்க, கேட்டிங்களா கேட்டிங்களா அப்படின்னு சொல்கிறான் டைகர். ஏய் என்னடா அப்படின்னு சொல்லி ஃபோனை பார்த்தா, பி நீங்கள் எல்லாத்தையும் கேட்டிங்களான்னு சொல்ல, ஆமாம் இல்லை நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் பேசுகிறான். ஜோஹன் குரலை கேட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது நார்த்துக்கு. நீங்கள் ஃப்ரீயா? ஃப்ரீ தான், நான் சீக்கிரம் ஃபோனை கட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, ஓ மறுபடியும் அவன் மூஞ்சி டல்லாயிடுச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி டைகர் சிரிக்கிறான். சரி நான் கிளம்பணும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான். ஏய் ஃபோனை வச்சுட்டாங்க போல இருக்குன்னு சொல்ல, ஏன்டா என்கிட்ட சொல்லாமே கால் பண்ண? ஒன்றும் இல்லை, நீ உன் மனசில் இருக்கிறதெல்லாம் டைரெக்டாக சொல்ல மாட்ட, நீ சொன்னதெல்லாம் கேட்கணும்னு தோணுச்சு, அவங்களும் உன்னை மிஸ் பண்ணுறாங்க, நீயும் அவங்கள மிஸ் பண்ணுறீல, அதனால தானே சொல்ல, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா அப்படின்னு சொல்ல, உன் ஃப்ரெண்டாக இருக்கனால தாண்டா இதெல்லாம் பண்ணேங்கிற மாதிரி டைகர் அவனை பார்த்து சொல்ல, சரி இப்போ சாப்பிட்றா அப்படின்னு சொல்ல எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்குது. சரி என்னடா நடக்குதுங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு எல்லாரும் சாப்பிட்டுருக்கா. அடுத்து டிராயிங் கிளப்பை தான் காட்டுறாங்க. ஏய் இன்னைக்கு கியர் ஈவெண்ட் இருக்குது போகலாமா அப்படிங்கிற மாதிரி டேரு கேட்க, போகலாம், ஏன் நார்த்து வர்றதே இல்லை?
அவன் ஈவெண்ட்டுக்கு ஸ்டால் போட்டிருக்கான், ரொம்ப பிஸியாக இருக்கான், நம்ம எல்லாரும் போயிட்டு வந்தால் ஜாலியாக இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி டெரு சொல்ல, கியர் ஈவெண்ட்டா, வாவ் சூப்பராக இருக்கும்ல, நானும் வரேன் அப்படின்னு டைப்புன்னு சொல்கிறான். டா நீயும் ஜாயின் பண்ணிக்கிறியா, ஓகே அப்படின்னு சொல்ல, டேய் நீ என்னடா பண்ணுற ஃபார்மு, வர்றியா இல்லையா, வரேன் வரேன் என் கேர்ள் ஃப்ரெண்டோட வருவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். சரி சரி ஓகே, பீகிலே நம்ம கூப்பிடலாமான்னு சொல்ல டைப்புன் கன்னத்தில் கை வச்சுட்டு டெரை பார்த்துட்டு, ஹலோ உன் பாய் ஃப்ரெண்ட் கூட ஹேங் அவுட் பண்ண போறியா இல்லை எங்கள் கூடயா? ஏய் எல்லாரும் இருந்தால் நல்லா இருக்கும்ல, ஸோ அதுக்கு தான் கூப்பிட்றேன், நீங்கள் எல்லோரும் என் கூட வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி டெரு சொல்ல, ஃப்ரெண்ட்ஸும் ஒன்றா இருந்து பாய் ஃப்ரெண்டும் கூட இருந்தால் ஹாப்பியாக தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே டெரு சொல்ல, போதும்டா ஓவராக தான்டா பண்ணுறேங்கிற மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டாலில் ஆரஞ்சு ஜூஸ் வாங்குறதுக்காக ரெண்டு பொண்ணுங்க வராங்க. ரெண்டு கிளாஸ் ஆரஞ்சு ஜூஸ்னு கேட்க ஓகே ஓகேன்னு ரெடி பண்ணிட்டு இருக்க நாவ் கிட்ட எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் டைகரோட லைன் ஐடி இருந்தால் எனக்கு வாங்கி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, டே டைகர் உன் லைன் ஐடி கேட்குறாங்க தரியா அப்படின்னு சொல்ல, நான் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி டைகர் சொல்லிட்டான். டே கஸ்டமர்ஸ் கேட்குறாங்கடா, அந்த பொண்ணுங்க க்யூட்டாக இருக்காங்க குடுறான்னு சொல்ல, சாரி கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவன் கத்துறான். சாரி அவன் தரமாட்டேன்னு சொல்லிட்டான்னு சொல்ல, சரி பரவாயில்ல விடுங்கன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு ரெண்டு ஃபீல் பண்ணிட்டு போக, ஏய் ஏண்டா அந்த பொண்ணு நல்லா தானே இருந்தாங்க கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முறைச்சிட்டே இருக்கான் டைகர். டேண்ணா ஒரு நிமிஷம் இங்கே வா, உன்னோட ப்ராட்காஸ்டிங் எப்படி போயிட்டுருக்கு? ஓகே தான், ஏன்டா கேட்குற அப்படிங்கிற மாதிரி நார்த்துக்கிட்ட பதில் சொல்கிறான். ரெண்டு பேரும் உன்னை அடிக்கடி ஸ்டார்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்களே, அவங்க ரெண்டு பேரை பற்றி தான் கேட்குறேன்னு சொல்ல, இருக்காங்க, ஏன்டா அதை பற்றிலாம் கேட்டே இருக்கா, லைவ் வரும்போதெல்லாம் வருவாங்க, ஏன் அதை பற்றி திரும்ப கேட்குற? ஒன்றும் இல்லை, எனக்கு என்னமோ உன்னை அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தோணுது, அதுவும் அந்த கண்ணுன்னு பேர் வச்சிருக்கான்ல அவன் உனக்காக நிறைய டொனேட் பண்ணுறான், அவனுக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்டான்னு சொல்ல, ஏய் நீ என்ன சொல்கிற, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, ஜஸ்ட் அவனுக்கு என்னை பிடிச்சிருக்கும், இதுக்கு என்ன இருக்குது, இதில் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்ல, ஏய் லூசு மாதிரி பேசாத, எனக்கு என்னமோ அவனுக்கு உன்னை உண்மையாகவே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், உனக்கு அது ஃபீல் ஆகலையான்னு சொல்ல, நான் பார்க்கவே இல்லைடா, ஸ்க்ரீனில் மட்டும் பார்த்து ஒருத்தரை பற்றி எப்படி ஃபீல் பண்ண முடியும், ரியல் லைஃப்பில் நான் எப்படி இருக்கேன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் என்னை ஏற்றுக்கிட்டா தானே அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஒரு வேளை அந்த கண்ணுக்கு உன்னை பிடிச்சிருந்தா உனக்கு ஓகேவான்னு சொல்ல, ஏய் அவன் எப்படி என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லுவான், அதெல்லாம் இருக்காதுன்னு சொல்ல, ஒரு வேளை உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னான் உனக்கு அதுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்க, எதுக்காக இப்படிலாம் கேட்டிருக்க அப்படிங்கிற மாதிரி நான் கேட்க, நான் உன் ஃப்ரெண்டு அதனால தான் கேட்குறேன், பதில சொல்லு, நான் சொல்கிறேன்ல சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, நீ இருக்கிற மாதிரியே உன்னை ஒருத்தன் பிடிச்சிருக்குன்னு உன்கிட்ட வந்து சொன்னா நீ என்ன சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி கேட்க, டைகருக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, அவன் என்ன பதில் சொல்ல போகிறான்னு. ஒரு வேளை நான் இப்படி இருக்கிறத பார்த்து எனக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு ஒருத்தன் கிட்ட சொன்னால் நல்லது தானடா அது அப்படின்னு சொல்ல, டைகர் முகத்தில் அப்போ தான் பல்பு லைட்டாக ஸ்மைல் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு இருக்க, பட் எனக்கு என்னமோ அதெல்லாம் நடக்கும்னு தோணலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் அந்த பக்கம் போக அவன் மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரி சின்னதாயிடுச்சு. சரி நான் ஒர்க் பண்ண போகிறேன், நீ என்னமோ பண்ணுன்னு சொல்லிட்டு போக நார்த்துக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது. அதுக்கப்புறம் டெர் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அங்கே இருக்க, அங்கே டோன்ஃபா ஹில்லு வராங்க. ஹில்லு வந்து டெர் பக்கத்தில் உட்கார டோன்ஃபா டைப்புன்னு பார்த்தோன்னே ஃபேஸ் அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. ரெண்டு பேர் முகத்துலேயே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஆமாம் ஃபார்ம் எங்கே, அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை பிக்கப் பண்ண போயிருக்கான், கியர் ஈவெண்ட்டுக்கு எல்லாரும் போகணும்ல அதனால அப்படின்னு சொல்லி இவங்க கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கும் என் லவர் கூட போகிறது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ஹில்லு சொல்ல, பிஹில் பேசாமல் இருங்கன்னு சொல்லி ப்ளஷ் ஆகிட்டு இருக்கு. சரி நீங்களாம் என்ன பண்ண போகிறீங்க? நாங்கள்லாம் அப்படியே ஜாலியாக கியர் ஈவெண்ட்டுக்கு போக போகிறோம், நீயும் வாடா அப்படின்னு சொல்லி டோன்ஃபாவை கூப்பிட, இல்லை எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, ஃபா வாங்க ஃபா ஜாலியாக இருக்கும், எல்லாருக்கும் போது ஃபன்னாக இருக்கும்லன்னு சொல்ல, டைப்பூனை பார்த்துட்டு டோன்ஃபா இல்லை நான் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, டைப்பூனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு வேற ஒரு வேலை இருக்குது, சாரி என்னால் உங்கள் கூட வர முடியாதுன்னு சொல்ல எல்லோரும் கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி இருக்குது. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டோன்ஃபா வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். பட் அங்கே இருக்க எல்லாருமே டைப்பூனை தான் பார்க்குறாங்க. டைப்பூனோட ஃபேஸ் டோட்டலாக மாறி இருக்குது. நெக்ஸ்ட்டு ஸ்டோரி இவங்களுக்குள்ள தான் வரும். பட் என்ன நடந்ததுன்னு தெரில இடையில, அதை பற்றி நமக்கு எதுவும் சொல்லலை. அடுத்த ஸ்டோரி ஆரம்பிக்கும் போது தான் இவங்களோட கதை தெரியும். எல்லோரும் டைப்பூனை பார்க்க டைப்பூன் அப்படியே அமைதியாக குனிஞ்சிருக்கான். டெருக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது, சரி என்னடா இவன் ஃபேஸ் இப்படி இருக்குன்னு. டாவும் அப்படியே டைப்பூனை பார்த்துட்டே இருக்கான். அவன் பாட்டுக்கு அமைதியாக எதுவுமே பேசாமல் குனிஞ்சிருக்கான். அப்புறம் எல்லோரும் எதிர்பார்த்த கியர் ஈவெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய ஸ்டால்ஸ் போட்டு செம்ம க்யூட்டு லைட்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. எல்லோரும் அவங்கவுங்க பேர்ஸோடு போயிட்டுருக்க நார்த்து டைகர் 3 பேர் வராங்க. டைகர் நார்த்துக்கிட்ட சொல்கிறான், டேய் ப்ளீஸ்டா கொஞ்ச நேரம் எங்கள் 2 பேரையும் தனியாக விடுடா, ஏன்டா ஏன்டா என்னை படுத்துறேங்கிற மாதிரி நார்த்து கேட்க, ப்ளீஸ்டா ஹெல்ப் பண்ணுடா ஹெல்ப் பண்ணுடா, நீ மட்டும்தாடா ஹெல்ப் பண்ண முடியும், நான் கொஞ்ச நேரம் அவங்க கூட தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணும், உள்ளே போனதுக்கப்புறம் எங்கள் 2 பேரையும் கொஞ்சம் தனியாக விட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னமோ பண்ணு, நீ என்ன பண்ணாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு, நான் எந்த ஹெல்ப்பும் பண்ணல போ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண, நான் திரும்பி நின்றுட்டே வாங்கடா என்னடா பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கூப்பிட, இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்துட்டாங்க. 3 பேரும் உள்ளே போயிட்டாங்க அந்த கியரிங் ஈவெண்ட்டுக்காக. அங்கே வந்து முதல்ல வந்து பாட்டு தான் பாட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆர்கெஸ்ட்ரா ஸோ க்யூட்டாக அந்த பாட்டு நடந்துகிட்ருக்கு. ஸோ ஏய் முன்னாடி போய் நிற்கலாமா அப்படிங்கிற மாதிரி நான் கரெக்டாக டைகரை கூப்பிட, நான் இங்கேயே உன்னை விட்டுட்டு போகிறேன்டா, 2 பேரும் போங்க நான் போகிறேன்னு சொல்ல, ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அங்கே போயிட்டான். போய் அங்கே இவங்க 2 பேரும் மட்டும் நிற்க நார்த்துக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல, அப்படியே போயிட்டான். ஸோ அங்கே வந்து பேண்டுக்கான அந்த பாட்டெலாம் சூஸ் பண்ணி பாடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹில்லு அப்புறம் டேரு 2 பேரும் அந்த ஈவெண்ட்டில் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த பேண்டு ரொம்ப க்யூட்டாக அழகாக அங்கே பாடிட்டுருக்கு. அது நம்ம டைட்டில் ஓஎஸ்டி தான். எனக்கு இந்த டைட்டில் ஓஎஸ்டி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய பார்த்துருக்கேன். பட் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் வந்து இந்த ஓஎஸ்டி என்னன்னே தெரில, ஒரு நாள் கூட நான் ஸ்கிப் பண்ணவே மாட்டேன். அந்த டைட்டில் ஃபுல்லாக அந்த டைட்டில் ட்ராக்கை கேட்டுட்டு தான் நான் அந்த சீரீஸ்குள்ளேயே போவேன். அவ்வளோ பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் டைம் இருந்தால் பாருங்கள். ஸோ இங்கே அந்த ஈவெண்ட்டில் அந்த சாங் அப்படியே ப்ளே ஆக இங்கே அவங்கவுங்க பேரோட அவங்கவுங்க அப்படியே ரொமான்டிக்காக இருக்காங்க. அப்படியே டைகர் நாவை பார்த்துட்டே இருக்கான். இவங்க 2 பேருக்கு இடையில இருக்கிற அந்த லவ் கூட ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல, ஒரு மெயினாக கூட கொண்டு வந்திருக்கலாம். ஸோ அப்படியே டைகர் அவன்கிட்ட நார்த்தவங்கிட்ட கேட்டதுக்கு, நீ இப்படியே இருந்த உன்னை ஒருத்தர் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு நீ ஓகே சொல்வியா அப்படின்னு இவன் கேட்குறான். பட் அங்கே பாட்டு ப்ளே ஆகிட்டு இருக்கனால அவனுக்கு காதில் விழுக்காமல் நான் சொல்கிறான், என்னடா சொல்கிற, எனக்கு எதுவுமே கேட்கல எதுவுமே கேட்கலன்னு சொல்ல, அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லி டைகருக்கு நாவ்கிட்ட எதுவுமே பேச முடியல. ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்க, டேய் நார்த் எங்கடா காணா போயிட்டான் அப்படின்னு சொல்லி கேட்க, எங்கடா போனான்னு சுற்றி சுற்றி நாவை பார்த்துட்டே இருக்கான். அது அவன் சாப்பாடு வாங்க போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்க, ஓ அப்படியா சரி ஓகே ஓகேன்னு சொல்ல, அடுத்து இங்கே நம்ம நார்த்து பையன் அமைதியாக ஒரு இடத்துல வந்து உட்கார ஜோஹன் கிட்டேருந்து மெசேஜ் வருது.
ஏண்டா சோகமாக இருக்க, என்னை மிஸ் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் கிட்டேருந்து மெசேஜ் வருது. அதை பார்த்த உடனே நார்த்துக்கு அப்படியே ஒரு செகண்ட் ஷாக்கு. சுற்றி சுற்றி பார்க்குறான், என்னடா அது இங்கேயா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்துட்டு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தா ஸ்லோ மோஷனில் அப்படியே நார்த்து பார்க்க க்ளோஸ் அப்பில் அப்படியே காட்டுறாங்க. நம்ம ஜோகன் அப்படியே ஸ்டைலாக நடந்து வர செம்ம காஸ்டியூமு, அப்படியே அவனை மாதிரியே இருக்குது. செம்மையாக இருந்தது அப்படியே ஒரு லுக்கு. ஒரு செகண்ட் நார்த்தோட பக்கத்தில் ஜோகன் வந்து நிற்க இதை எதிர்பார்க்கவே இல்லை நார்த். அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். ரெண்டு பேரும் கண்ணு மட்டும்தான் பார்த்துக்குது, டைலாக்ஸ் கூட அங்கே எதுவுமே இல்லை. நீங்கள் எப்படி இங்கே அப்படின்னு சொல்லி கேட்க அவனை பார்த்துட்டு அப்படியே ஒரு செகண்ட் ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக கேட்குறான். நீ என்னை மிஸ் பண்ணியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே நார்த் அவனை ஹக் பண்ணிட்டான் டைட்டாக. நான் மிஸ் பண்ணேன், நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன், I miss you so மச்னு சொல்லி டைட்டாக ஹக் பண்ணிக்க அவள் அதை சொன்ன உடனே அப்படியே ஜோஹன் கண்ணுலேருந்து தண்ணி, அப்படியே ரெண்டு பேரும் டைட்டாக ஹக் பண்ணிக்க இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த பாட்டு செம்ம காமெடி அண்ட் ரொமான்டிக் எல்லாமே கலந்துருக்கும். ஸோ நம்ம ஜோகன் அப்புறம் நார்த்துக்கு இடையில ப்ரொபோசல் சீன்ஸ் வேறு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.